Welcome to Standards YouTube channel.
11.06.2024 செவ்வாய்க்கிழமை திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வட்டம் ஆலங்காயம் மக்காச்சோளம் மார்க்கெட் பற்றிய செய்திகளை இப்போ பார்க்கலாம். ஆலங்காயம் மக்காச்சோளம் மார்க்கெட்டில் மக்காச்சோளம் வரவு, அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா 14.89 டன். இவை அனைத்தும் நார்மல் வகை. ஒரு குவிண்டால் 100 கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 2481 விலைக்கும் அதிகபட்சம் 2535 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோவில் பார்த்தீங்கன்னா 24 ரூபா 81 பைசாவிலிருந்து 25 ரூபா 35 பைசா வரைக்கும், 50 கிலோவில் பார்த்தோம்னா 1240 ரூபா 50 பைசாவிலிருந்து 1267 ரூபா 50 பைசா வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.